டிசம்பர் பதினேழு நற்செய்தி வாசகம். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் ஆறு முதல் எட்டு, மேலும் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு முடிய. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர், நானல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழியாக சொல்லியாக வேண்டும். எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கரையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். திருவருகை காலம் மூன்றாம் ஞாயிறு. பழைய ஏற்பாட்டு நூல் எசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு, மேலும் பத்து மற்றும் பதினொன்றாவது இறைவசனம். யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனங்கள் ஆறு முதல் எட்டு, மேலும் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு. ஆண்டவரில் எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள். நிகழ்வு: ரஷ்யாவை ஆண்டு வந்த மன்னன் ஒருவனுடைய அரசபையில் பெண்ணொருவர் பணிபுரிந்து வந்தார். ஒரு நாள் இவர் ஒரு மறைபணியாளர் அறிவித்த நற்செய்தியை கேட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். மட்டுமல்லாமல் இவரும் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவிக்கத் தொடங்கினார். இச்செய்தி மன்னனுடைய செவிகளை எட்டியது. இதனால் அவன் வெகுண்டெழுந்தான். அந்த பெண்மணியை பிடித்து சிறையில் அடைத்து வைத்து இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு கடுமையாக சித்திரவதை செய்ய சொன்னான். சிறை அதிகாரியும் மன்னனிட்ட ஆணைக்கு இணங்க அந்த பெண்மணியை கடுமையாக சித்திரவதை செய்தார். இருபத்தி நான்கு மணி நேரங்கள் முடிந்த பின் மன்னன் சிறை அதிகாரியிடம் அந்த பெண்மணியை தன் முன்னே அழைத்து வர சொன்னான். அவரும் அவ்வாறு செய்தார். அப்பொழுது மன்னன் அந்த பெண்மணியிடம், கிறிஸ்துவின் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை துறந்துவிட்டு என்னுடைய அரசவையில் இணைந்து மகிழ்ந்திருக்க தயாரா என்றான். அதற்கு அந்த பெண்மணி, இத்தனை ஆண்டுகளும் நான் உங்களுடைய அரசவையில் இருந்தது மகிழ்ந்ததை விடவும் ஒரு நாள் என் ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்திருந்ததால் கிடைத்த மகிழ்ச்சி மிகுதி. அதை வார்த்தையால் விவரித்து சொல்ல முடியாது என்றார். ஆம், நாம் ஆண்டவரில் நிலைத்திருக்கும் பொழுது அல்லது ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கும் பொழுது கிடைக்கும் மகிழ்ச்சியை வார்த்தையால் விவரித்து சொல்ல முடியாது. மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படும் திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறான இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தை ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து அவரது அன்பில் நிலைத்திருப்பதால் ஒருவருக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி எத்தகையது என்பதை பற்றி எடுத்துச் சொல்கின்றது. அதை பற்றி இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க பவுல் விடுக்கும் அழைப்பு. திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு என்றாலே ஆண்டவர் தரும் மகிழ்ச்சியை பறைசாற்றக்கூடியதாக இருக்கும். இன்றைய இறைவார்த்தையும் அதற்கு விதிவிலக்கல்ல.
இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று தெசலோனிக்க மக்களிடம் கூறுகின்றார். புனித பவுல் தெசலோனிக்க மக்களிடம் இவ்வாறு கூறுவதற்கு காரணம், அவர்கள் புனித பவுல் அறிவித்த நற்செய்தியை மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் திறந்த மனத்தோடும் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாலேயே ஆகும். அதனாலேயே புனித பவுல் தெசலோனிக்க மக்களிடம் மிகுந்த அன்பு கொண்டு இத்தகைய வார்த்தைகளை கூறுகின்றார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று தெசலோனிக்க மக்களிடம் கூறுகின்ற புனித பவுல் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பது என்பதற்கான வழிமுறையையும் எடுத்துச் சொல்கின்றார். இன்றைக்கு பலர் மகிழ்ச்சியை தவறான வழிகளில் சென்று எதிலெல்லாமோ தேடிக்கொண்டிருக்கின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புனித பவுல் அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து நல்லதை பற்றி கொண்டு அதன் மூலம் மகிழ்ச்சியாக இருங்கள் என்கிறார். இவ்வுலகில் நல்லது அல்லது நல்லவர் என்றால் அது ஆண்டவர் ஒருவரே. மத்தேயு பத்தொன்பது பதினேழாவது வசனம். ஆகவே நல்லவராம் கடவுளை பற்றி கொண்டு மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று புனித பவுல் அறைகூவல் விடுக்கின்றார். இன்றைய நற்செய்தியில் நல்லவராம் கடவுளை பற்றி கொண்டு அவருக்கு சான்று பகர்ந்த திருமுழுக்கு யோவானை குறித்து வாசிக்கின்றோம். அவர் எப்படி ஆண்டவருக்கு சான்று பகர்ந்தார் என்பதை குறித்து தொடர்ந்து சிந்தித்து பார்ப்போம். சிந்தனை: நாம் மகிழ்ச்சியாய் இருக்கின்றோம் என்பதே நாம் இறை அன்பில் நிலைத்திருக்கின்றோம் என்பதற்கு சான்றாக இருக்கின்றது. ஆகவே நாம் நம்முடைய வாழ்வாலும் வார்த்தையாலும் ஆண்டவருக்கு சான்று பகர்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமென்.